உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து Reports முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. பெங்களூரில் ஆர்சிபியோட வெற்றி கூட்டு வெற்றி பேரணி நடந்துச்சு. அதில் பார்த்தோன்னா முதலமைச்சர் துணை முதல்வராக பங்கேற்றிருக்காரு. சலோ துணை முதல்வர் டி கே சிவகுமார் வந்து ஏர்போர்ட்லேருந்து சென்ட் பண்ணி ஆர்சிபி வரவேற்றாரு. இந்த நிகழ்ச்சியில் என்னென்னா பேரணியாக வந்து சின்னசாமி தேரிலேருந்து ஒரு பேரணியாக போயிட்டு இருந்தாங்க. ஆர்சிபி கப்பை ட்ராஃபியை வச்சுக்கிட்டு பல பேர் வந்து லட்ச ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்கிட்டாங்க. இதில் பதினோரு பேர் கூட்ட நெரிசலில் செத்து போயிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த திவ்யான ஒரு பெண், சரவணான்ற ஒருத்தர், அதுக்கப்புறம் அவர் இந்த திவ்யாவோட அம்மா வந்து ஒரு பேராசிரியர் தாளாளராக இருக்காங்க திருப்பூரில் ஒரு காலேஜில். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னசென்ட் ஒரு ட்ராஜடி, பேட் ட்ராஜடின்னு சொல்லிக்கிறேன். கன்னட மக்களுக்கு நான் வாழ்ந்த இரங்கலை சொல்லிக்கிறேன். செத்து போன அந்த ஆத்மாக்கள் வந்து ஒரு சாந்தி அடையணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ இது ஏன் இது மாதிரியான ஒரு வேலையை பண்ணாங்கன்னு தெரியல. கூ இவ்வளோ பேர் கூடுற கூட்டத்தில் ஒரு போலீஸ் பாதுகாப்பு கூட இல்லாமல் இருக்குன்றது வந்து வெட்கக்கேடான ஒரு விஷயமா இருக்குது. காங்கிரஸ் கவர்மெண்ட் இதை பார்க்கணும். அதுவும் இல்லாமல் துணை முதல்வர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இந்த நடந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதை வந்து அரசியல் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சீதாராமையா, ஆனால் அரசியல் தான் செய்வாங்க. ஸோ இந்த நிகழ்வு நடந்திருக்கு. தமிழ்நாடு சார்பில் எல்லாருமே வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்க, அஞ்சலியும் செலுத்துகிறாங்க அந்த உயிர்களுக்கு. இது மாதிரியான நிகழ்வு இனி நடக்காமல் பார்த்துக்கணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள்ட்ட விடைபெறும் Muthu Reports முத்து பிரகாஷ். பாய் பாய்.